சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் நடத்தி காட்டி விடுவேன். என் குழந்தையே, உன் மனதில் வெகு நாட்களாக காத்து கொண்டிருந்த விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கதவை தட்டி கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நிலையிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைகளுக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். உன்னை எவ்வித தீங்கும் நீடிக்காமல் பார்த்து கொள்வது என் கடமை. உன்னை ஒரு காலமும் அப்பா உன்னை கைவிடவும் மாட்டேன், கஷ்டப்படவும் விடமாட்டேன். என் செல்ல குழந்தைகள் அனைவருமே என் செல்ல பிள்ளைகள்தான். உன் வாழ்க்கையில் சூரியனின் ஒளியை போன்று பிரகாசிக்கப் போகிறது. உன் கஷ்டங்களை பார்த்து சோர்ந்து விடாதே. எல்லாமே ஒரு நாள் மாறும். உன் தந்தை மாற்றி காட்டுவேன். நீ எப்பொழுதும் அழுது கொண்டு இருக்க தேவையில்லை. ஏன் எதற்கு அழ வேண்டும்? நீ எந்த தவறும் செய்யவில்லை அல்லவா? பின் எதற்கு அழுகிறாய்? தவறு செய்தவர்களை எதையும் செய்யாதது போன்று சந்தோஷமாக இருக்கின்றார்கள். நாம் தவறு செய்து விட்டோமே என்று கூட ஒரு நேரமும் யோசிக்க கூட தவறு செய்தவர்கள் இல்லை. அவர்கள் மட்டுமே என் பிள்ளை. நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று உன் அப்பாவான எனக்கு தெரியும். என் குழந்தை எப்பொழுதும் நல்ல பிள்ளை, யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காத பிள்ளை என்று உன் அப்பாவிற்கு தெரியும். யாருக்குமே தவறு செய்யவில்லை என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு நாள் உன்னை பற்றி புரிந்து உணர்ந்து வருவார்கள் உன்னிடம். அதனால் நீ எதற்கும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. நீ எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டும் காண்பாய். உன் அப்பா உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை வைரம் போல ஜொலிக்கத்தான் போகிறது. கவலைப்படாதே, நான் இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.